தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் உன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ. சுழல்கின்ற பூமியின் மேலே சுழல்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் vlog சரியாக வந்து ஒரு 4-5 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. பொதுவாகவே இந்த மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நம்ம வந்து vlog அவ்வளோக்கா போடுறதில்லை. ஏன்னா ஒர்க் அந்த அளவுக்கு இருந்தது. அப்படி என்ன ஒர்க்கு அப்படின்னா, நம்ம வந்து மதுரையில் வந்து ஒரு சின்ன வேலையாக போயிருந்தோம். அங்கேயே ஸ்டே பண்ணுறது மாதிரி இருக்குது. ஒரு 5 நாள் ஆயிடுச்சு. நம்ம அங்கேருந்து வீட்டுக்கு வரதுக்கே ஒரு 5 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவ் விட்டுருந்தாங்க. அதனால சரி பிள்ளையை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி ஈவினிங் நம்ம வந்து போகணும். இன்னும் ஒரு 15 நாள் கிட்ட இருக்குது. அதனால அப்படிதான் நம்ம சரியாக vlogகுமே போட முடியாது. ஸோ நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்மளை வந்து சுரேந்தர் அண்ணா வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் காதுகுத்துக்கு வந்து நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்மளால் வந்து போக முடியல. ஏன்னா அண்ணா ஊருக்கு பக்கத்தில் தான் நாங்கள் இருந்தோம். எனக்கு வந்து காலையில் 6 மணிக்கு போனோம்னா ஈவினிங் 7 மணிக்கு மேலே தான் வரோம். அதனால டைமிங்கே சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் நான் மாதிரி பரவாயில்ல, என்ன நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு நாங்கள் வந்து அண்ணாட்ட ஃபோன் போட்டு கேட்டோம். இந்த மாதிரி செக்கானூரணி பக்கத்தில் தான்மா நம்ம வீடு, 13 கிலோமீட்டர் தான் வரும் அப்படின்னாங்க. சரி எது எதாக இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம், எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் நல்ல நேரமாக என்னன்னு தெரில, இன்றைக்கி வந்து கிடையாது, நாளைக்கு தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படியே செக்கானூரணியிலேருந்து சுரேந்தர் அண்ணா வீட்டுக்கு போயிட்டு நம்ம தம்பியை பார்க்கறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். என்னால் அங்கே இன்ட்ரோவும் எடுக்க முடியல. ஏன்னா ரூமில் நிறைய பேர் இருந்தாங்க, பாட்டு ஓடிட்டு இருந்தது. அங்கே தான் அப்போ தான் அங்கேருந்து வேலைக்கு போன அந்த இடத்துல இருந்து ரூமுக்கு வந்து ரொம்ப நேரம் எல்லோரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அங்கனக்குள்ளே போயிட்டு நான் vlog எடுக்கணும் அமைதியாக எடுங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால நாங்கள் இன்ட்ரோ எடுக்க முடியல. அதனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து இன்ட்ரோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன மீனா இன்னும் தொண்டை வந்து சரியாகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியாயிடுச்சு. நேற்று நைட்டு அங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டதுனால திருப்பி வந்து கட்டிக்கிச்சு. அதனால தான் இருக்கு. வீடியோக்குள்ளே போயிடலாம். கிளம்பிட்டோம். 3 நாள் கழிச்சு தம்பியை பார்க்க போகிறோம். 3 நாளா 4 நாள்.
போற ஊருக்கு
கிளம்பிட்டோம்.
அவர் நான் சொன்னல சிகரெட் அடிச்சுட்டு அவர் நடிச்சிருப்பாரு அதுல பெரிய கேரக்டர் அதுல அந்த படத்துல அவர்
வீடியோ எடுத்துட்டு போயிட்டே இருக்கோம். இப்ப கருவா வந்து ஏடிஎம் போயிருக்காரு. பணம் வந்து கையில இல்ல, அதனால ஏடிஎம்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம் வந்து போயிருக்காரு. அவங்க சுரேந்தர் அண்ணா ஊருக்கு நம்ம வந்து வந்துட்டோம். அவங்க ஊர்ல தான் ஏடிஎம்ல நம்ம வந்து பணம் எடுத்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து வந்த வழியிலே தான் போக போறோம். நின்று போங்க, பொறுமையா போங்க. அங்க ஒரு பில்டிங் தெரியுது பாத்தீங்களா? அந்த பில்டிங் வழியா தான் வந்தோம். ஏடிஎம்ல வந்து பணம் எடுக்கலாம்னு வந்தோம். பணம் வந்து கிடையாது. அதனால பைபாஸ் வந்தாவே பயமா கிடக்கும். பொறுமையா போ. ஏடிஎம்ல வந்து பணம் எடுக்கலான்ட்டு வந்தோம். பணம் வந்து இல்லை, அதனால வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். சுரேந்தர் அண்ணா வீட்டு ஃப்ளக்ஸ் இந்த சைடு இருக்கு. முதல் முறையா வரோம் அண்ணன் வீட்டுக்கு.
வேலையா போனோம்.
அதுதான் வீடுன்னு நினைக்கிறேன். அதானங்க?
நீதான் மண்டபமா வச்சிருக்கீங்க.
இல்ல, மண்டை வந்து சுமதி அக்கா வீட்டுக்கு பக்கத்துல போட்டாங்களாம். வீடுதான்னு சொன்னாங்க. வீடு தானே? ஆமா வீடுதான். அதான் நிக்கிறாரு.
நல்லா இருக்கு. வாங்க.
சாரி லேட் ஆயிடுச்சு.
வரவங்க கோச்சிக்காது. ஏன்னா இங்கன்றதே தெரியாது.
எல்லாருமே வந்திருந்தாங்க.
இல்லைன்னா காலைல கூட வந்திருப்போம். இங்கதான் தெரியாது.
இங்கதான் நீங்க கேட்டிருந்த லொகேஷன் போட்டாங்க.
ஏன் வரவே இல்லை? காலையில இருந்து எதிர்பார்த்தேன் உங்களை.
அது கொஞ்சம் ஒர்க்ல.
ஏன்னா இல்லைன்னா நைட்டே வந்துட்டு நம்ம இது பண்ணிட்டு காலைல கூட போயிருந்துருப்போம் ஷூட்டுக்கு.
தங்கி அங்கே கூட இருந்துட்டு வந்திருக்கீங்க.
தம்பியோட பிறந்த நாள் நேத்து வர முடியல, கொஞ்சம் ஒர்க்ல இருந்தனால. இன்னைக்குமே ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு. எப்பயுமே நம்ம லேட்டாக தான் ஃபங்க்ஷன், எல்லா ஃபங்க்ஷனுமே அட்டன் பண்றோம். அதே மாதிரி தான் நம்ம அண்ணன் வீட்டுக்கும்.
நைட்டியோட இருக்கு.
சாப்பாடு வந்தோடனே
சும்மா தொலைச்சு நைட் நல்லா நிறைய ஸ்பெஷலாக இருந்துச்சு.
ஒயிட் ரைஸு, சிக்கன் 65. இது என்ன குழம்புக்கா?
இது மட்டன் கிரேவி.
மட்டன் கிரேவியா? மட்டன் கிரேவி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
காலையில் காலையில் மிஸ் பண்ணுறது.
சாப்பாடு நல்லா இருக்கு. சில்லி நல்லா இருக்குக்கா. நீங்க தானே போட்டீங்க? நல்லா இருக்கு.
இது அண்ணா போட்டோ அப்படியே பாருங்க.
வந்ததுக்கு.
இதுல எவ்வளவு ஒல்லியா இருக்காங்க. அதுக்கடுத்து இதுல, அதுக்கடுத்து இது கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப ஒல்லியா இருந்தாங்க. இப்பதான் ஓரளவுக்கு. இது கல்யாணம் முடிச்ச மறுநாளாம். இது அவங்க அப்பத்தா.
ஆ? யாரு? அது 2008.
இது 2011.
அது 2008, 2012, 2011.
உங்க அண்ணா உங்களை மாதிரியே இருக்காங்க.
யாரு? இவரா?
இப்ப பார்த்தேன்ல இவர்.
இவரா? இவர் ரெண்டாவது. இவர் மூத்தவர்.
ஆமா, இவர் இல்ல, பின்னாடி
அவர் ரெண்டாவது. அவர் இவர் தான் மூத்தவர்.
நல்லா இருக்கீங்களா?
அது மிஸ் பண்ணோம்னா போச்சு.
இப்போ என்ன சுமதி ஃபங்க்ஷன் கலக்கிடுவோம், பேசாம இருங்க.
ஆ பார்த்து அதான் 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 கண்டிப்பா கண்டிப்பா
அன்னைக்கு கண்டிப்பா வந்துருங்க.
முத நாளே வந்துரு, முத நாளே வந்துடணும்.
அக்கா ஃபங்க்ஷனுக்கு வரணும். ம் ம் 1ஆம் தேதி தானே?
நீங்கள் வந்து முத நாளே வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி போயிட்டுறோங்கண்ணா.
கண்டிப்பா வரோம்.
சரி போயிட்டுறக்கா.
போயிட்டு வரோம். ரொம்ப சந்தோஷம் வந்ததுக்கு.
ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நேற்று இவ்வளோ பக்கம் இருந்தா வந்திருப்பானே.
நீங்கள் ஃபோன் அடிச்சுதான் எனக்கு ஒரு ஃபோனு.
சரி, இன்னும் ஒண்ணும் இல்லை, எங்கேயா டூர் அந்த மாதிரி போவோம்.
போலாம் போலாம் போலாம்.
நம்ம நீங்கள் ஃப்ரீயாக நம்ம எல்லாம் சேர்ந்து போகலாம்.
என்னைக்கா போவோம், பிளான் பண்ணி போவோம்.
ஒரு பெரிய
கண்டிப்பா போலாம், பிளான் பண்ணி.
அண்ணா வந்து எங்களை வழி அனுப்பிச்சு விடுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. மருதை விருதுநகர்.
ஆ சரி.
ஆ
ஒரே பைக் வச்சுருக்கல.
ஆ சரி சரி, போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு பாய் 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 பாய்.
சரி, ஓகே, பாய் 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 பாய். பார்த்து
ரொம்ப
போயிட்டு வரேன் தம்பி, போயிட்டு வரேன்.
போய் போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணல,
சந்தோஷம் பார்த்ததுல, ஹாப்பி. ஆ ஆ
ஆ கண்டிப்பா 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 கால் பண்ணுறேன்.
மெசேஜ் போட்டு விடுங்க. ஆ பாய்.
சரி.
இப்படித்தான் வந்தேன். பனி கரண்ட் ஏற போயிடுச்சு நாங்கள் வந்த நேரம்.
போலாமா?
டாப் அந்த டாப்பு வேற, பேண்ட்டு வேற, பேண்ட்டும் டாப்பும் வேற. இதோட ஷால் குளிர் தாங்க முடியல. வாடிப்பட்டி தாண்டி இங்கிட்டு வந்தோடனே குளிர் தாங்க முடியாதனால வண்டியை நிப்பாட்டி பைக்கில் கிடந்த ஷால் எடுத்து நான் வந்து கட்டிக்கிட்டேன். இப்போ நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அங்கே போகணும். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். 3 நாள் ஆச்சு என் பிள்ளைய பார்த்து. இன்னைக்குனாச்சும் என் பிள்ளைய நான் பார்க்கணும். போர்வெல்ல இல்லைன்னா போயிட்டு திருப்பி வரணும். ஊருக்குள்ளே வந்து தான் போகணும் எங்கள் மாமியார் வீட்டுக்கு. போர்வெல்ல அதனால நான் வந்தேன், இல்லைன்னா அப்படியே போயிடுவேன். கரண்ட் வரல. போயிட்டுருக்கோம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு. மணி பார்த்தீங்கன்னா 10:38.
மொத்த தூரத்தில் இருக்கான்.
எங்கே இருக்கியா?
ஏங்க
இதை போட்டேன். எஜி.
இருல இருல இருல. 1 2 3 4.
எஜித்த ஏய் தங்கப்பில.
ஏய்.
அம்மாடா.
1 2 3 4.
ஐயோ
டேய்
தங்கம்
சொல்லு ஒழுகி கிடக்குது. ஆ
என்னடி மணி
போச்சா?
வேணாமா? வந்துருச்சு.
கோச்சு வந்துச்சா? கோவம் வந்துருச்சா?
யார் வேணும் உனக்கு? ஏய் டேய் டாம.
ஏஜி பா பாட்டா அப்படியா?
வா.
என்ன சாமி?
தம்பி வந்து நம்மள்ட்ட வரவே மாட்டேன்ட்டான். ஒரு வழியாக தம்பி வந்து வற்புறுத்தி கூப்பிட்டு மாமாவும் தம்பி வந்து படுத்திருக்காங்க. அங்கனக்குள்ளே நான் வந்து படுக்க போகிறேன். தலகாணி வந்து இல்லாதனால துணியில் வந்து பையில் வந்து துணியை போட்டு தலகாணியாக படுக்க போகிறேன். எல்லாருமே தூங்க போகிறோம். இங்கே ஆயா படுத்துருக்காங்க.
ஹாய் சொல்லிடு.
என் மச்சான் வந்து அந்த ரூமில் படுத்திருக்காரு.
ஏஜி ஹாய் சொல்லிடு.
மாமியார் இங்கே படுத்திருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள அண்ணன் படுத்திருக்காரு. ஏச்சி ஹாய் சொல்லு. போங்கடா அங்கிட்டு, என்னை கொண்டாந்து விட்டுட்டு. ஆ நம்ம வந்து தூங்க போகிறோம். சுரேந்தர் அண்ணாக்கு கால் பண்ணி சொல்லியாச்சு. இப்போதான் வீட்டுக்கு வந்தோம். காலையில் பார்க்கலாம். இந்த விலாகும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். தம்பி வரமாட்டேன்ட்டான் அப்படின்ட்டு அழுதுட்டேன். போய் நான் அவனை பார்க்குறேன்.